பின்பற்றுங்க. எந்த ஒரு துறையிலையும் நீங்க சாதிக்கலாம். நீங்க போட்டித் தேர்வுகளையும் ஜெயிக்கலாம், அல்லது தொழில் புரிபவர்களும் ஜெயிக்கலாம், அல்லது ஏற்கனவே நான் ஒரு துறையில இருக்கிறேன், அந்த துறையில நான் ஒரு முன்னேற்றமே இல்லாம இருக்கிறேன், நான் எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நான் சொல்ற காரியங்களை பயன்படுத்துறேன். அதுக்கு முன்னாடி அரசு வேலை பெறுவதற்கான யூனிக் ஃபீச்சர்ஸ். ஏன் நம்ம அரசு வேலையை பெறணும், ஏன் அரசு வேலைக்கு ஆசைப்படணும், அரசாங்க வேலைக்கு ஏன் ஆசைப்படணும்? ஒன்று பவர், அதிகாரத்தை தருகிறதுன்னு சொன்னேன். ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு காரணமா இருக்கு, அல்லது தேவைப்படுவதற்கு உதவி செய்யறதுக்கு காரணமா இருக்கு. மூணு, டிக்னிட்டி வித் ப்ரைடு, எனக்கு சமூகத்துல ஒரு அந்தஸ்தை கொடுக்கும் அரசு வேலை பெறுவதனுடைய அவசியம். இதெல்லாம் டெய்லி நீங்க கண்ணில் ஒத்திக்கணும் இந்த வார்த்தைகளை, அதை நீங்க பார்க்கணும். எனக்கு வந்து டிக்னிட்டி வித் ப்ரைடு. உங்க மகன் என்னவா இருக்கிறார்? எங்க மகன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு டெப்டி கலெக்டரா இருக்கிறார். நேற்றுக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தொடர்ந்து கிட்டத்தட்ட நீங்க ஃபேஸ்புக்ல நீங்க யூடியூப்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சிவில் ஜட்ஜ், இந்த சிவில் ஜட்ஜை பத்தி தான் போட்டுட்டு இருக்காங்க. சரியா? அயன் பண்றவங்க, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அயன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க அந்த அயன் பண்ற கடையில ஒருத்தருடைய போட்டோ பெரிய போட்டோவா கிடக்கு. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 37 வயசுல அடிச்சிருக்கிறாரு இந்த ஜாபை. அவர் கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஆண்டுகள் சித்தாள் வேலைக்கு போயிருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வழக்கறிஞர் ஆயிட்டு அவர் சிவில் ஜட்ஜ் அடிச்சிருக்கிறார். ஸ்ரீபதி அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் ட்ரைப் ஒன் முதல் முறையாக ஸோ அந்த மலைவாழ் பிரதேசத்திலிருந்து அந்த மாதிரி சிவில் ஜட்ஜு அடிச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பின்தங்கிய குடும்பங்கள்ல இருந்து, ஸோ ரொம்ப விளிம்பு நிலை குடும்பங்கள்ல இருந்து சாதிக்கும் போது அவங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி கிடைக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைடு கிடைக்குது, அந்த சமுதாயத்துல அவங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்குது. பாருங்க, ஒரு சாதாரண கூலி தொழிலாளியோட பையன் அப்படிதான் போடுறான். ஒரு கூலி தொழிலாளியோட பையன் இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆயிட்டான். ஒரு கூலி தொழிலாளியோட பையன் அப்ப என்னன்னா அதிகாரத்துக்கு வருதல். அப்ப அந்த இடத்துல சமூகத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்குது. அதுதான் போட்டித் தேர்வுல முக்கியமானது. ஒண்ணு பவர், ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது சேவை, மூன்று அப்படிங்கிறது வந்து dignity with pride, dignity with pride, ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்குது. நான்கு அப்படிங்கிறது சேலரி, அது ஒரு விஷயம். ஏன்னா எல்லாரும் எல்லாம் ஃப்ரீயா வேலை பார்க்க முடியாது. அப்ப ஹையர் சேலரி கம்பேர் வித் நீங்க பிரைவேட் ஜாபோட கம்பேர் பண்ணும்போது அரசு வேலை, ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல +2 அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகபட்சம் 20,000 சம்பளம் தரான். ஆனா இங்க பிரைமரி ஸ்கூல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தரான். அரசு வேலை பார்க்குறவங்கள அரசு ஆரம்ப பள்ளியில வேலை பார்க்குறவங்களுக்கு மாத சம்பளம் 1 லட்சம் ரூபாய். பிரைவேட் ஸ்கூல்ல +2 எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எடுக்கக்கூடியவங்களுக்கு அவர் தான் 9th 10th 11th 12th எடுப்பார். இங்க ஓராசிரியர் பள்ளி ஈராசிரியர் பள்ளின்னு சொல்லிட்டு 2 ஆசிரியர் இருப்பாங்க, மொத்தத்திலே 10 மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு பல லட்சம் ரூபாய் அரசாங்கம் செலவழிச்சிட்டு இருக்கும். அப்ப சேலரிங்கிறது இங்க முக்கியமான விஷயமா இருக்கு. ஐந்தாவது காரியம் ப்ரொமோஷன். ஐந்தாவது காரியம் ப்ரொமோஷன். ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறவர் எக்காலத்துல பிரின்சிபல் ஆக முடியாது. அவர் பிரின்சிபல் ஓனரா இருந்தா நீங்க டீச்சராகவே இருந்துட்டு வந்துடணும். ஆனா இங்கே அப்படி கிடையாது. குரூப் 4ல நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா, ஜூனியர் ரெஜிஸ்டர் ஆயிட்டீங்கன்னு சொன்னா, அனதர் ஒரு 30 வருஷத்துல நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்கன்னு சொன்னா நிச்சயமா ஒரு டெப்டி கலெக்டரா நீங்க வரலாம், நிச்சயமாக ஒரு டிஆர்ஓவா நீங்க வரலாம். ஸோ அப்ப ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ஈஸிங்க. ப்ரொமோஷன் உங்களுக்கே தெரியும், உங்களுடைய வேலையிலையும் சரி, 17 வருஷம் இருந்தா எப்படி, 28 வருஷம் இருந்தா எப்படி, 32 வருஷம் இருந்தா எப்படி, சரியா? சுபேதார், அப்புறம் சுபேதார் மேஜர், அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று கேப்டன் அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டே இருக்கலாம். ப்ரொமோஷன், அரசு வேலையில ப்ரொமோஷன். நான் தான் சொல்றேன், 10th ஸ்டாண்டர்டில் குரூப் 4ல நீங்க ஜூனியர் அசிஸ்ட் போயிருந்தா கூட நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஒரு டெப்டி கலெக்டரா வருவீங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஏஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரூப் 1 தாண்டி போனா கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வருவீங்க. வெறும் குரூப் 2ல போனீங்கன்னா அடுத்து குரூப் 1 ஆயிருவீங்க. அடுத்த 10 வருஷத்துல குரூப் 1, அடுத்த ஒரு 10 வருஷத்துல நீங்க வந்து கன்ஃபர்ட் ஐஏஎஸ்ஆ போயிருவீங்க. கன்ஃபர்ட் ஐஏஎஸ் போயிடுவீங்க நீங்க. அதுக்கு தான் சொல்றது ப்ரொமோஷன். 6, ஜாப் செக்யூரிட்டிங்க. பிரைவேட் ஜாப்ல நீங்க குட் மார்னிங் சொல்லலையா, ஒரு 4 நாள் பார்ப்பாரு, அவருடைய நடவடிக்கை சரியில்லையா, அவரை தூக்கி விடுங்கன்றார். அவரை தூக்கி விடுங்க, அவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி லீவ் போடுறாரு, பிரச்சனை பண்றாரு அப்படின்ற மாதிரி தூக்கி விட்டுருவாங்க. ஆனா அரசாங்க வேலையில அப்படி கிடையாது. அரசாங்க வேலையில அப்படி கிடையாது. நமக்கு கோர்ட் இருக்கு, நான் பாத்துக்கிறேன், என்னதான் இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜாப் அந்த மாதிரி இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அப்படிங்கிறது அரசு வேலைகள் இருக்கிறது. கவனமா படிங்க. 7, ஜாப் சாட்டிஸ்பாக்சன். ஒரு வேலை பார்க்குறவங்க ஒரு திருப்தி இருக்குங்க. ஸோ இன்னைக்கு ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஐயா இதை எப்படியா செஞ்சு கொடுங்கன்னு சொல்லும்போது அவசியம் நான் செஞ்சு தரேம்மா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க செஞ்சு கொடுத்து கையெடுத்து கும்பிட்டு போவாங்க. இதெல்லாம் உங்களால தான் ஆச்சு அப்படின்னு ஒரு அரசு அதிகாரியை கையெடுத்து கும்பிட்டு போவாங்க. அப்ப இருக்கும் அந்த சாட்டிஸ்பாக்சன். ஜாப் சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிறது மன நிம்மதி அடைய செய்யக்கூடியதுதான் அரசு வேலையினுடைய நன்மை. 8, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது ஸோ இப்போ நம்ம சொன்னோம், ஒவ்வொரு வேலையிலையும் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாலண்டரி விஆர்எஸ் கொடுத்துட்டு வராங்கன்னா அவங்க எவ்வளோ லட்சத்தில் வருவாங்கன்னு பார்க்கணும். அவங்கவுங்க வேலையை பொறுத்து, அவங்கவுங்களுடைய சம்பளத்தை பொறுத்து கோடிக்கணக்கிலோட வாங்கிட்டு வருவாங்க. புரியுதா நான் சொல்றது? சமீபத்தில் பார்த்தேன், என்எல்சி ஒருத்தரை சந்திச்சேன். என்எல்சியில் அவர் டிப்ளமால தான் போயிருக்கிறார். என்எல்சியில் அவருடைய பொண்ணு வந்து டாக்டராக இருக்கிறாங்க. அவர் இப்போ ரிட்டையர்மெண்ட்டு அவருக்கு வந்து 1.25 கோடியா அவருக்கு சேலரி அப்படிங்கிற, சாரி, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வந்து 1.25 கோடி கொடுத்தாங்களா? ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 50ல இருந்து ஒரு 60,000 அப்படிங்கிறது வந்து அவர் பென்ஷனாக வாங்கிட்டு இருக்கிறார். அப்ப ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது அரசு வேலையினுடைய முக்கியத்துவமாக இருக்கிறது. அடுத்து ஸோ லைஃப் லாங் ஹாப்பினஸ். ஒருவர் ஒரு குடும்பத்தில் ஒரு அரசு வேலையை பெற்றுவிட்டால், ஒருவர் ஒரு குடும்பத்துல அரசு வேலையை பெற்றுவிட்டால் அவர் லைஃப் லாங் ஹாப்பியா இருப்பார். அப்பாடா, தனக்குன்னு ஒரு சொந்த வீடு வந்துருச்சு, பிள்ளைங்களெல்லாம் படிக்க வச்சு செட்டில் பண்ணிட்டோம், நமக்குன்னு ஒரு ஒரு சொபிஸ்டிகேட்டடான லைஃப் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருப்பார். ஏன்னா அவருக்கு பென்ஷனுக்கு பென்ஷன் உண்டு, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் உண்டு. ஆல்ரெடி வேலை பார்க்கும் போதே ஓரளவுக்கு அவருடைய லைஃபை செட்டில் பண்ணியிருப்பாரு, பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சிருப்பாரு, நல்லா கரை சேர்த்திருப்பாரு. புரியுதா புரியலையா? இதுதான் அரசு வேலைக்கு ஆசைப்படணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். கடைசி பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது 10வது நன்மை அப்படிங்கிறது பெண்களுக்கு உரியது. என்ன சார் அப்படின்னு சொன்னா மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ். நீங்க அரசு வேலையில இருந்தீங்கன்னு சொன்னா, நீங்க கன்சீவ் ஆனீங்கன்னு சொன்னா, உங்களுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் வரை ஒரு வருஷம் உங்களுக்கு சம்பளத்தோட லீவு.
அல்லது லீவோட சம்பளம், சம்பளத்தோட லீவு அல்லது லீவோட சம்பளம் அப்படின்னு கொடுக்குறாங்க. மெட்டர்னிட்டி பெனிஃபிட் பிரைவேட் ஜாப்ல இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, அரசு வேலையில இது சாத்தியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இதுல சேர்க்கப்படாதது, இப்ப நான் வந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் ஒரு சீட்டு கட்டியிருக்கேன்னு வச்சுங்களேன், ஒரு பிரைவேட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சீட்டு கம்பெனில நான் போய் அந்த சீட்டை எடுக்கணும்னா கூட ஒரு அரசு அதிகாரி வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு எவிடன்ஸ் சாட்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் முக்கியமான நன்மைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்க, இப்போ நாம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு வேலை பெறுவதனுடைய நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த அரசு வேலையை பெறணும்னா நான் என்ன செய்யணும், அதுக்கு ஒரு 10 தாரக மந்திரம். இந்த அரசு வேலையை நான் பெறணும்னு சொன்னா ஒரு 10 தாரக மந்திரம் இருக்கு. அடிச்சு பாருங்க, ஜெயிச்சு பாருங்க, எழுதி பாருங்க. 1, கோல் செட், இலக்கை தீர்மானியுங்கள். அரசு வேலை பெறுவது எதற்காகன்றத ஒரு 10 காரியம் சொன்னேன். அரசு வேலையை பெறுவது எப்படி, சரி, how to get government job. அதுக்கு முதல் காரியம் கோல் செட். முதல்ல இலக்கை தீர்மானியுங்கள். இலக்கு ஏன்னா சொல்லுவாங்க, லட்சியம் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது, காற்றுக்கு வேண்டுமானால் அசையலாம், கரையை அடைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சியம் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது, காற்றுக்கு வேணாலும் அசையலாம், கரையை அடைய முடியாது. லட்சியம் இல்லாம பயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்த குரூப் 4 எப்படி கடந்து போக போறோம்ன்றதை கொடுத்தாச்சு. ப்ரிப்பரேட்டரி டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு 32 டெஸ்ட் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் அப்படிங்கிறது இத்தனை டெஸ்ட் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது இத்தனை வருது. டெய்லி டெஸ்ட் என்னன்றதை கொடுத்துடுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேட்டரி அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு 3 டெஸ்ட் முடிஞ்சாச்சு. 4வது டெஸ்ட்டுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கோம். அந்த 4வது டெஸ்ட்டுக்கு உண்டானதுலையும் முதல் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட், ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் நடத்தி முடிச்சாச்சு, ஆன்லைன் டெஸ்ட் நடத்தி முடிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன மாதிரி எங்க போக போறோம்? ஒரு பஸ்ல போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க, கண்டக்டர் கேட்கிறாரு, வேர் are you going அப்படின்னு கேட்கிறாரு. I am going anywhere, நான் எங்கேயோ போறேன்னு சொன்னா என்ன பண்ணுவாரு? நான் எங்கேயோ போறேன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாரு? இறக்கி விட்டு போயிடுவார். சரியா? இறக்கி விட்டுட்டு போயிடுவார். அது மாதிரி தான் ரிசல்ட் நம்மளை இறக்கி விட்டுட்டு போயிடும். எப்படியோ போறேன், பிளான் இல்லாம படிக்கிறேன், திட்டம் இல்லாம இருக்கிறேன், ஒரு லட்சியம் இல்லாம இருக்கிறேன், ஏதோ கால் போன போக்குல போயிட்டு இருக்கேன், எங்கெங்கோ கால்கள் செல்லும் போயில் போகின்றேன். அந்த பாட்டு அழகா எழுதியிருப்பாரு. அவர் எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பார்? அந்த இதுல கால்கள் கட்டப்பட்டு, கைகள் கட்டப்பட்டு, மொட்டை அடிக்கப்பட்டு, சுயாதீனம் இல்லாம இருக்கிறவர் தான் அந்த பாட்டு பாடுவார். அப்படித்தானே? பாட்டு பார்த்தது இல்லையா? இளையராஜா பாட்டு, இளையராஜா பாட்டு, நடிகர் விக்ரம். எங்கெங்கோ கால்கள் செல்லும் பாதையில் போகின்றேன் ஏதேதோ, அப்படித்தானே? அப்படிதான் போகணும். எப்ப நம்ம சொல்றத நம்முடைய எண்ணம் கேட்கல, காலு கேட்கல, நம்ம போறோம்னு சொன்னா இதுதான் லட்சியம் இல்லாத வாழ்க்கை. துடுப்பு இல்லாத படகை போன்றது. துடுப்பு இல்லைன்னு சொன்னா படகு காற்று கசையும், ஆனா கரையை அடைய முடியாது. இன்னைக்கு ஒரு மணி நேரம் இதை நான் படிச்சு முடிப்பேன், அதுக்கப்புறம் இந்த கேள்வி எப்ப கேட்டாலும் நான் அடிச்சிருவேன். அந்த கோல் செட் பண்ணலைன்னு சொன்னா you cannot achieve. லட்சியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? இன்றைய லட்சியம் நாளைய வரலாறு. இன்னைக்கு நீ லட்சியத்தோட செயல்பட்டுனா நாளைக்கு வரலாறு படைப்ப, நிச்சயமா படைக்க முடியும். அது ஃபர்ஸ்ட் கோல் செட். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது கோல் செட் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன சார் அப்படின்னு சொன்னா டேக் ஆக்ஷன் இம்மீடியட்லி. இன்னைக்கே செயல்படணும். வெறும் திட்டம் மட்டும் வெற்றியை கொண்டு வராது. டேக் ஆக்ஷன், உடனடியா செயல்படுத்தணும். இன்னைக்கு இந்த பாடத்தை படிச்சு முடிப்பேன்னு சொன்னா இன்னைக்கே படிச்சு முடிச்சிடணும். இன்னைக்கு இந்த ஊருக்கு போவேன்னு சொன்னா போய் ஆகணும். அப்படியே உடனே செயல்படு. Don't delay. Delay பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சீங்கன்னா டிலே பண்ணக்கூடாது, உடனே செய்யணும். அது ரெண்டாவது விஷயம். ஒண்ணு இலக்கை தீர்மானித்தல், அந்த இலக்கை உடனே செயல்பட ஆரம்பிக்கணும், எக்ஸிக்யூட் பண்ணணும், செயல்பட ஆரம்பிக்கணும். மூன்று என்ன சார் அப்படின்னு சொன்னா கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சினா என்ன சார் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து செய்யணும். கன்சிஸ்டன்சி என்னது? தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு அடுத்த நாள் 6 மணிக்கு எந்திரிக்க கூடாது. ஒரு நாள் ஆர்வத்தோட படிச்சுட்டு அடுத்த நாள் தூங்கி வழியக்கூடாது. ஒரு நாள் 90 மார்க் எடுத்துட்டு அடுத்த நாள் 60 மார்க்கு போகக்கூடாது. அப்படியே அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கணும். பட் அப்ஸ் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன்ல இருக்கணும். தொடர்ந்து தொடர்ந்து நேற்றைய விட இன்னைக்கு சிறப்பா இருக்கணும், இன்றைய விட நாளை சூப்பரா இருக்கணும். அப்ப அவசியமா தேவைப்படுவது கன்சிஸ்டன்சி. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், வெற்றியாளர்கள் இருக்க வேண்டிய அவசியமான குணங்கள்ல தொடங்குவதில் அல்ல வெற்றி, தொடர்ந்து சிறப்பாக செயல்படுவதில் தான் உள்ளது வெற்றி. தொடர்ந்து செயல்படணும், சிறப்பாகவும் செயல்படணும். நேற்றைய விட இன்னைக்கு சூப்பரா செயல்படணும். மூன்றாவது காரியம் சொல்லுங்க, ஒண்ணு என்ன? கோல் செட். இன்னைக்கு செட் பண்ணுங்க. ஜூன் 9ஆம் தேதி நான் என்ன மார்க் எடுக்க போறேன், கோல் செட் பண்ணுங்க. ஜூன் 9ஆம் தேதி நடத்தப்படக்கூடிய அந்த தேர்வுல எனக்கு என்ன போஸ்ட் வேணும் அப்படிங்கறத நீங்க செட் பண்ணுங்க. ஸோ இதோட நீங்க தேங்கிருவீங்களா? குரூப் 4ல தேங்கிருவீங்களா? அடுத்து group 2 வருது, இதே பாடம் தான் வருது தமிழ், இதே பாடம் தான் ஜெனரல் ஸ்டடிஸ் வருது, அதுல நான் எவ்வளவு ஹையஸ்ட் கொடுக்கணும், கோல் செட் பண்ணுங்க. ரெண்டாவது உடனே செயல்படுங்க. மூன்றாவது தொடர்ந்து செயல்படுங்க. நான்காவது என்ன சார் அப்படின்னு சொன்னா டிசிப்ளின். டிசிப்ளின் அப்படிங்கிறது is very very important. Discipline அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த ஒழுங்கு. அந்த ஒழுங்குன்றது எந்த ஒழுங்கு தெரியுமா? 5 மணிக்கு எந்திரிக்கணும்னா 5 மணிக்கு எழுந்திருக்கணுங்கிற அந்த டிசிப்ளின் ஆக்டிவிட்டிஸ். 9:30க்கு கிளாஸுக்கு வரணும்னா 9:30க்கு கிளாஸ், 7:30க்கு வினாடி வினாடி அட்டன் பண்ணணும்னா 7:30க்கு வினாடி வினாடி அட்டன் பண்றது. டெஸ்ட் 5 to 6னா 6 மணிக்குள்ள அடிச்சிருது. ஆன்சருக்கு அனுப்பணும்னு சொன்னா அனுப்பணுன்றது.
சரியா? இதுதான் டிசிப்ளின். டிசிப்ளின்ன்றது இதுதான். உங்களுக்கு தலையை நான் பார்க்க சொல்லலை, முடியை பார்க்க சொல்லலை, உங்க ட்ரெஸ்ஸை பார்க்க சொல்லலை. அது ஒரு பக்கம், அது ஹியூமன் பீயிங்ஸ் அதோட பிஹேவியர்ஸை காட்டுறது. பட் ஆட்டிடியூட்ல முக்கியமானது 5 மணிக்கு எந்திரிக்கணும், 11 மணிக்கு தூங்கணும், அட்லீஸ்ட் ஒரு 4 மணி நேரம் அகாடமியில் இருக்கணும், ஒரு 4 மணி நேரம் நம்ம ஸ்பெஷல் எஃபோர்ட் போடணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும், நம்ம படிச்சதை அன்னன்னைக்கே படிக்கணும். கார்த்திகா நேற்று அனுப்பியிருந்திருப்பேன், சாரி கிருத்திகா, அவங்க சொல்லும் போல சொல்லியிருப்பாங்க, நான் அன்னன்னைக்கு நடத்துனதை அன்னன்னைக்கே படிச்சிருவேன். முத முத அந்த அகாடமியில வந்து நான் உட்கார்ந்துருக்கும் போது வேக வேகமா சொல்லுவாங்க, நிறைய பதில் சொல்லுவாங்க, டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க எல்லாம் பதில் சொல்லும்போது எனக்கு மிரட்சியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சேன். அதனால தான் நான் ஜெயிச்சேன். குரூப் 2ல இப்போ குரூப் 2ல ரீசெண்டா முதல் முயற்சியில தோல்வி, ப்ரிலிம்ஸ்ல பாஸ், மெயின்ஸ்ல தோல்வி. இரண்டாவது முயற்சியில ப்ரிலிம்ஸ் பாஸ், மெயின்ஸும் பாஸ், இன்டர்வியூ பாஸ், வேலை கையில கிடைச்சிருச்சு. சரியா? நம்ம அகாடமியில படிச்ச கிருத்திகாவை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேரை என்னால சொல்ல முடியும். அந்த வீடியோ நான் பார்த்தேன், ஒன்ஸ் வந்ததுனால, அவங்க நேற்று சொன்னதுனால ஓகே, அது சார்ந்த அந்த மூன்றாவது கிளை திறப்பு விழால இருந்த வீடியோ பூரா போட்டு விட்டேன். இப்படி ஏகப்பட்ட வீடியோ இருக்கு, ஏகப்பட்ட பேர் சான்று இருக்கு. நம்ம சொல்லி நம்ம காமிச்சு கொடுக்கறது கொஞ்சம் பேர் தான். உங்களுக்கு நான் சுந்தரோட அப்பா சுந்தர் அப்பான்னு சொல்லிட்டே இருந்தேன். நேற்று சுந்தரோட அப்பா யாருன்றதை நான் போட்டு காமிச்சேன். அவர் என்ன மைக்கில் பேசினாருன்றதை காமிச்சேன், காமிச்சு கொடுத்தேன். அந்த மாதிரி இருக்கிறது டிசிப்ளின். டிசிப்ளின்னா என்ன? அதான் சொல்லுவார்ல விஜய், நான் ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். சரியா? நானே கேட்க மாட்டேன். கோமாளி படத்துல ரஜினிகாந்த் எப்படா அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லி வச்சிருப்பாரு. இப்போ வரைக்கும் அவர் கட்சி தொடங்குறேன் கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டே இருந்தார். ஆனா இவர் சொன்னாரு, உடனே தமிழ் வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சார். வெற்றி கழகம் இக்குன்னு மாத்திட்டாரு, வச்சுட்டாரு. 2 கோடி பேரை அரசு நான் கண்டிப்பா சேர்த்தே ஆவேன்னு சொல்றாரு. களத்துல நின்று ஓடுறாரு. 150 கோடி வாங்கிட்டு இருந்தாலும் களத்துல நின்று ஓடிட்டு இருக்கிறார். டிசிப்ளின். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், செய்வதை சொல்வோம், சொல்வதை செய்வோம் அப்படிங்கிற கான்செப்ட். ஸோ டிசிப்ளின் இருக்கணும். இது நீங்க புரிஞ்சுக்கங்க. நான் பேசும்போது சொன்னேன், சார் நான் தவம் இருக்கணும் சார். அது பேச்சில் இருக்கக்கூடாது, செயல்ல இருக்கணும். தவம் இருக்கணும் சார். என்னென்ன தவம்? சோம்பேறியா இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தவம், 5 மணிக்கு எந்திரிக்கணுங்கிற ஒரு தவம், அன்னன்னைக்கே செஞ்சு முடிக்கணுங்கிற தவம். அது பேச்சில் இல்ல, செயல். சரியா? நீங்க வெற்றியாளர். ஜெயிச்சவன் சொன்னாதான் இந்த உலகம் கேட்கும். ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்கும். சும்மா நான் பேசிட்டு இருக்கிற மாதிரி ஜென்ரலா பேசிட்டு இருக்கிறவன் சொல்றதை கேட்காது. ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்கும். அதனாலதான் வந்தாங்க. நான் ஜெயிக்க வச்சதுனாலதான் இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஜெயிக்க வைக்கிறதுனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்கும். நம்முடைய முயற்சிகளை பார்க்காது. நம்முடைய முயற்சிகளை பார்க்க இந்த உலகம். இன்னைக்கு கூட நான் வச்சிருக்கேன் என்னோட ஸ்டேட்டஸ்ல, உங்களுக்கு கூட அனுப்பியிருக்கிறேன் பாருங்க. இந்த உலகம் முயற்சிகளை பார்க்காது, நீ என்ன சாதிச்சிருக்கிறங்கிறதா பார்க்கும். அதுல நீங்க டிசிப்ளின் இருந்தா தான் ஜெயிக்க முடியும். டிசிப்ளின் இல்லைன்னா விமர்சிச்சுக்கிட்டே இருக்கும், விமர்சிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த உலகம் அப்படிங்கிறது. சோம்பேறிகளாலும் சுயமுயற்சி இல்லாதவர்களாலும் நாம வந்து காயப்பட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரே வழி நம்ம ஜெயிச்சு காட்டணும், அவ்வளவுதான்.
நம்ம தூரத்தை தொட்டு காட்டணும், ஜெயிச்சு காட்டணும், உன்னோட நான் சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வாழ்ந்து காட்டணும். அதுதான் நீங்க கொடுக்கக்கூடிய அடி. எதிர்வினைங்கிறது அதுதான். அவரை எதிர்க்கிறது இல்லை, அவரை வந்து காயப்படுத்துறது இல்லை. அதுக்கு ஒரே ஒரு எதிர்வினை ஆற்றுதல் அப்படின்னு சொன்னா, எங்க நீங்க வந்து தூக்கி எறியப்பட்டீங்களோ, எந்த இடத்துல உங்களை பரியாசம் பண்றாங்களோ, எங்களை வந்து எங்க உங்களை துச்சமாக நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுக்கு ஒரே ஒரு வழி, நம்முடைய குறிக்கோளை அடைஞ்சு காட்டணும், நம்ம லட்சியத்தை அடைஞ்சு காட்டணும். அது பேச்சில் அல்ல, செயலில். செயலில் செயல் இருந்தாதான் ஜெயிக்கும், பேச்சு ஜெயிக்காது. அதான் சொல்றது, செயல் தான் ஜெயிக்கும். அப்ப செயல்ல ஜெயிக்கணும்னு சொன்னா அன்றாட நீங்க ஜெயிக்கணும். இன்னைக்கு நடத்தப்பட்ட 100 கேள்வி, இந்த 100 கேள்விக்கு நான் எவ்வளவு எஃபர்ட் கொடுத்துருக்கேன்? இந்த 100 கேள்வி அப்படிங்கிறதுக்கு நேற்றைய ஃபுல்லா நான் ரீகால் பண்ணியிருக்கேன், மறுபடியும் இன்னைக்கு ரீகால் பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு பாடம் நடத்தியிருக்கிறோம், திரும்ப திரும்ப கேட்டிருக்கோம். என்னால 90 எடுக்க முடியல, 90 தாண்ட முடியலன்னு சொன்னா உங்ககிட்ட இன்னும் செயல் இல்லை, இன்னும் செயல் தீவிரமா இல்லை. நீங்க வந்திருக்கிறது போட்டித் தேர்வு, இது லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம். ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் ஒரு குறிப்பிட்ட எல்லையில நீங்க சுருங்கிடக்கூடாது. ஆனாலும் நான் சொல்றேன், இங்க வந்து பயங்கரமான பிரைனியா இருக்கிறவன் அவசியம் இல்லை, முயற்சி பயிற்சி பண்றவன் இருந்தா போதும். இங்க பிரைனி தேவையில்லை, கோல்டு மெடலிஸ்ட் தேவையில்லை, பல பட்டங்கள் வாங்கி குவிச்சவன் தேவையில்லை. 10ஆம் வகுப்பு படிச்சு முடிச்சாலே போதும். அன்றன்னைக்கு நடத்த வேண்டிய பாடங்களை உள்வாங்கி இன்னும் கொஞ்சம் கூடுதலா எஃபோர்ட் போட்டு உட்காந்து படிச்சா எவ்வளவு சேர் காலியா கிடக்குன்னு பாருங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியங்களை கமிட் ஆயிருப்பாங்க. அவர் தாலி எடுத்து கொடுத்தாதான் அவர் தாலி கட்டுவார். அதனாலதான் அவங்க போயிருக்கிறாங்க. இல்லைன்னா அவர் தாலி கட்ட மாட்டாரு, நிச்சயமா தாலி கட்ட மாட்டாரு. ஐயா 1:30க்கு கிளாஸ் முடியும், அருகாமையில இருந்துச்சுன்னு சொன்னா நீ எப்ப வேணாலும் போய் பார்த்துட்டு போய் சாப்பிட்டுட்டு நீ போய் அச்சத்தை தூக்கிட்டு வரலாம். இன்னைக்கு லீவ் எடுத்திருக்கிறவங்களும் அப்படிதான். அதான் நான் சொல்றேன், தவிர்க்க முடியாத காரணங்களால மாத்திரம் நீங்க லீவ் எடுக்கலாம். நான் எப்பவும் லீவ் எடுப்பேன் அப்ப நீங்க வெற்றியாளராக வர முடியாது. அப்ப discipline is very very important. அஞ்சாவது காரியம் வில்லிங் டு சாக்ரிஃபைஸ். எழுதிக்கங்க தலைப்பு. இதெல்லாம் தினந்தோறும் பாருங்க. வில்லிங் டு சாக்ரிஃபைஸ், சில தியாகங்கள் பண்ணியே ஆகணும். சில தியாகங்கள் நீங்க பண்ணியே ஆகணும். தியாகம் இல்லாம நிச்சயமா வெற்றி அடைய முடியாது. காலையில தூக்கத்தை கொஞ்சம் தியாகம் பண்ணணும். 5 மணிக்கு எந்திரிக்க சொன்னா தூக்கத்தை தியாகம் பண்ணணும், சரியா? சோ கல்யாணத்துக்கு நீங்க வந்து 10 மணிக்கு முகூர்த்தத்துக்கு போக முடியலையா? சோ 1:30 மணிக்கு போங்க, கிளாஸ் முடிச்சுட்டு போங்க, தியாகம் பண்ணணும். சில சில அத்தியாவசிய தேவைகளை தவிர்த்து அவசியமில்லாத காரியங்களில தியாகம் பண்ணா மட்டும்தான் நீங்க சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். தியாகம் இல்லாம நீங்க செய்யவே முடியாது. So willing to sacrifice ஆறாவது காரியம். இந்த ஆறாவது காரியம் என்ன? வெற்றியாளர்களிடம் இருக்க வேண்டிய அவசியமான குணங்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த போட்டித் தேர்வுல ஜெயிக்கிறதுக்கு அவசியமான குணங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆறாவது காரியம் continuous pursuit of knowledge. Continuous pursuit of knowledge. Pursuit அப்படின்னு சொன்னாவே அதை மேலவங்க செய்யறது. நேத்துக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருந்தேன், இன்னைக்கு கொஞ்சம் கூட தொடர்ந்து தொடர்ந்து. அதான் நெப்போலியன் ஹில் சொல்வார். நெப்போலியன் ஹில் சொல்லும் போது முக்கியமான ஒரு விஷயம் சொல்வார். The way of success is the way of continuous pursuit of knowledge. வெற்றியோட வழி என்ன தெரியுமா? தொடர்ந்து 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 அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, updation is very very important. If you are not updated you will be outdated.
நான் ஃபேஸ்புக் தெரியாது, எனக்கு யூடியூப் தெரியாது, எனக்கு இன்ஸ்டாகிராம் தெரியாது, எனக்கு டெலிகிராம் தெரியாது, இல்லை நான் மறுபடியும் அந்த ஒயிட் போர்டு, அந்த ஒயிட் போர்டு எனக்கு தெரியாது, டிஜிட்டல் போர்டு தெரியாது, அப்டேஷன் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அவுடேட் ஆகிடுவீங்க. இன்னைக்கு யாராவது நோக்கியா ஃபோன் வச்சிருக்கிறவங்கள பார்க்குறீங்களா? ஒரு காலத்தில் நோக்கியா ஃபோன் அப்படிங்கிறது எவ்வளோ பாப்புலராக இருந்துச்சு. நோக்கியா ஃபோன் அப்படிங்கிறதே காணோம். ஒரு காலத்தில் சாலிடேர் அப்படிங்கிற டிவி வந்து எவ்வளோ பாப்புலராக இருந்துச்சு. இன்னைக்கு அந்த சாலிடேர் அப்படிங்கிற டிவியே காணோம். காரணம் என்ன? அப்டேஷன் இல்லை. There is no updation. Updation இருக்கிறவன் தான் ஜெயிப்பான். Survival in the fittest theory தான். அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். எதை? நாலேஜ், டெக்னாலஜியை அப்டேட் பண்ணிட்டு இருக்கணும். நேற்றைய விட இன்னைக்கு எனக்கு கூடுதல். அதான் சொல்லுவாங்க, something is better than nothing, something is better than nothing. நேற்றைய விட ஏதாவது ஒன்று கத்துக்கிறேன், புதுசா கத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிவு பண்ணணும். It's very very important. 6, continuous pursuit of knowledge. 7, the ability to listen. நிறைய கேட்கணும். கற்றலின் கேட்டலே நன்று, ரொம்ப முக்கியம். நான் போய் உட்காந்துக்கிட்டு வந்து வாங்கு வாங்குன்னு படிக்கிறேன் இல்லை, மற்றவங்ககிட்ட இருந்து நம்ம எவ்வளவு கத்துக்கலாம் கூடுதலா. எனக்கு கிடைக்கிற டைம் 18 மணி நேரம் இருக்கு. இந்த 18 மணி நேரத்துல நீங்க ஒரு 4 மணி நேரத்துல இங்க இருந்து படிக்காம நீங்க போய் என்னத்தையும் பெருசா சாதிச்சிட போறீங்களா? அப்படி எண்ணத்தை தான் நீங்க சாதிச்சிட்டீங்க. உட்காருங்க, நிறைய கேளுங்க, மற்றவங்ககிட்ட கேளுங்க. இன்னைக்கு புதுசா பேசிட்டு இருப்போம், இன்னைக்கு கூடுதலான விஷயத்த பேசிட்டு இருப்போம். ஏதோ அவர்கிட்ட இருந்த ஒரு விஷயம், இவர்கிட்ட இருந்த ஒரு விஷயம், அவர்கிட்ட இருந்த ஒரு விஷயம். அது நீங்க தனியா இருக்கும்போது உங்க விஷயம். அது தனியா இருக்கிற போது உங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் மட்டும்தான், உங்ககிட்ட இருக்கிற விஷயம் மட்டும்தான். ஆனா 4 பேர்கிட்ட உட்காரும் போது, இந்த மாதிரி இடத்துல வரும்போது இன்னைக்கு ஏதாவது ஒரு புதுசா கத்துக்கிட்டு இருந்திருப்போம். So listening is very very important. மற்றவங்ககிட்ட இருந்து நம்ம அந்த கிராஸ்பிங் பவர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்சர்வேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழாவது காரியம். எட்டாவது காரியம் என்னங்க? எட்டாவது காரியம், வெற்றியாளராக மாறணுமா? எட்டாவது காரியம் என்ன? I will never quit the attitude. I will never quit the attitude. So நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். நான் எடுத்த காரியத்துல சாதிச்சே காட்டுவேன். என்ன இடர்கள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன வந்து அதை டைவர்ட் பண்ணக்கூடிய காரியங்கள் வந்தாலும், நான் எடுத்த காரியத்துல நான் உறுதியா நிற்பேன். அதைத்தான் நான் சொன்னேன். 666வது குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின். திண்ணியர், திண்ணியம் அப்படிங்கிறது எடுத்த காரியத்துல நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். கலப்பையில கை வச்சாச்சு, சரியா? கலப்பையில் கை வச்சாச்சு, இனிமேலே பின்னால பார்க்க கூடாது, அவ்வளவுதான். முன்னோடி ஏர்மாடா ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அது போயிட்டு தான் இருக்கும். ஏர்மாடு முன்னோக்கி போயிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கணும். முன்னோக்கி முன்னோக்கி முன்னோக்கி, towards your success, towards your success, towards your success. வேற இடதுபுறமும் வலதுபுறமும் பார்க்கவே கூடாது. அதுதான் எட்டாவது காரியம். 9 அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன? 9 அப்படிங்கிறது having a clear purpose. Clear purpose. என்ன நோக்கத்துக்காக இங்க வந்திருக்கிற, என்ன நோக்கத்திற்காக இந்த தியாகத்தை பண்ற, என்ன நோக்கத்துக்காக இந்த நாட்களை நீ செலவழிக்கிற, ஏதாவது பர்பஸ் இருக்கா? பர்பஸ் இல்லாம வரக்கூடாது. இங்கே உட்காந்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கக்கூடாது, இங்கே உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு இருக்கக்கூடாது, இங்கே உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத காரியங்களை பேசக்கூடாது. இது வந்து பிரைம் டைம்.
பிரைம் டைம் சரியாக நியூஸ் போடுறப்ப முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் வரும். நியூஸ் போடும் போது அப்படியே வரும். அது பிரைம் டைம். தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரையும் உள்ள உட்கார வச்சுக்கிட்டு முக்கியமான விளம்பரங்களை போடுவாங்க. அது பிரைம் டைம். ஏன்னா எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு டைம் இது பிரைம் டைம். நான் 120 நாள் சொல்லியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் சொல்லியிருக்கிறேன். 960 மணி நேரம் சொல்லியிருக்கிறேன். அதை 24 பெருக்குன்னா 40 நாள் சொல்லியிருக்கேன். இந்த 40 நாள் நீங்க தவ காலமா இருக்கணும், நீங்க விரதம் இருக்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எப்படி உங்களால அரட்டை அடிக்க முடியுது? எப்படி உங்களால தூங்கிட்டு இருக்க முடியுது? எப்படி உங்களால சரியான நேரத்துக்கு எக்ஸாம் அடிக்க முடியாம இருக்கு, டெஸ்ட் அடிக்க முடியாம இருக்கு? உங்களால எப்படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற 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 சிற்றின்பங்கள்ல கவனம் செலுத்த முடியுது? நான் பேசுறது வெற்றியாளர்களுக்கு அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறேன். லாஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி பிரச்சனை, not afraid to take risk, not afraid to take risk. சில ரிஸ்க் இருக்கதான் செய்யும். ஒரு வெற்றி அடைய போகும்போது வெற்றியாளர்கள்ட்ட நம்ம சில காரியங்களை கண்டுட்டு போகும்போது சில வெற்றி அப்படிங்கிற போது நிச்சயமாக வந்து சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப சில தடைகள் இருக்கும்போது அதை நாம உடைக்கணும். தடை அதை உடை, புது சரித்திரம் படை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அப்ப தடைகள் இருக்கும் நிச்சயமா. அவர் சொல்ற மாதிரி யார் சொல்லியிருப்பா? நம்முடைய ஹுமாயூன் சொல்லியிருப்பார், அரச வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மலர் படுக்கை அல்ல, அது முள் போன்றது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மலர் படுக்கை அல்ல. போட்டித் தேர்வு அப்படிங்கிறது வந்து ஒரு ஈஸியா, நேற்று கூட உங்களுக்கு அனுப்பியிருந்தோம், எதுவுமே ஈஸியா கிடைச்சிச்சுன்னா அதுல சுவாரஸ்யம் இல்லை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிருச்சுன்னா அதுல சுவாரஸ்யம் இல்லை. எங்க அப்பா பெரிய படிப்பு படிச்சிருந்தாரு, எனக்கு தெரிஞ்சவர், அதனால கொண்டு போய் என்ன அழகா ஒரு அரசு வேலையில சேர்த்து விட்டுட்டாரு, இல்லை எனக்கு ஒரு பிரைவேட் ஜாப்ல எனக்கு வச்சு கொடுத்துட்டாரு, இல்லை எனக்கு இந்த அவங்க சம்பாரிச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. எவன் ஒருவன் யாருடைய அந்த மாதிரி பின்புலம் இல்லாம, யாருடைய அந்த மாதிரி இருக்கக்கூடிய உதவியும் இல்லாம தன்னுடைய உழைப்பால் முன்னேறி வருகிறானோ அந்த உழைப்பினுடைய ரகசியம் புரியும், அந்த வியர்வையினுடைய அந்த வழி தெரியும், நிச்சயமா தெரியும். அப்ப நிச்சயமா நீங்க என்ன சொல்றீங்க, சில தடைகள் இருக்கும்போது அதை உடைச்சிட்டு நீங்க ஜெயிக்கணும். தடைகள் இருக்கும்போது அதை உடைச்சிட்டு ஜெயிக்கணும். இதுதாங்க வாழ்க்கையில 10 கீ. எத்தனை கீ? 10 கீ. வேகமா சொல்லலாமா? முதல் கீ என்ன? கோல் செட், இலக்குகளை தீர்மானித்தல். 2 என்னது? உடனே செய்தல். அந்த இலக்கை பண்ணிட்டு நாளைக்கு பண்ணிக்கிறோம், அடுத்த நாள் பண்ண ஒத்தி போடக்கூடாது, அன்னைக்கே செய்யணும். 3 கன்சிஸ்டன்ட், தொடர்ந்து செய்யணும், கன்சிஸ்டண்டா செய்யணும். 120 நாளாவது, ஒரு ஜூன் 5ஆம் தேதி வரையாவது தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது. 4 அதுல இருந்து டிசிப்ளின், அந்த டிசிப்ளினா இருக்கணும் அதுக்குள்ள. 5 தியாகம் பண்ணணும். 5 என்ன பண்ணணும்? தியாகம் பண்ணணும். சில விஷயங்களை தியாகம் பண்ணணும். 6 அதிகமா கத்துக்கணும், பர்சியூ, தொடர்ந்து கத்துக்கணும். அடுத்தடுத்து அடுத்து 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 புதுசு புதுசா கத்துக்கணும், புதுசு புதுசா கத்துக்கணும், கத்துக்கிட்டதுலேயே இருக்கக்கூடாது. அடுத்து 7 நிறைய கேட்கணுமா? 7 வந்து நிறைய கேட்கணும். 8 பேசுங்கப்பா.
என்னது?
நம்ம எடுத்த முயற்சியை கைவிட.
நாம எடுத்த முயற்சியை ஒருபோதும் பின்வாங்கிடக்கூடாது, கைவிட்டுறக்கூடாது. ஐயோ என்னால முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி அதுல இருந்து ஓடியாந்துடக்கூடாது. அடுத்து
நோக்கம் சரியா
ஒரு ஆள் பேசுங்க, எனக்கு கேட்கல, அதனாலதான் சொல்றேன்.
Clear purpose.
Clear purpose, வாழ்க்கையில அர்த்தம் இருக்கணும், என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறோம், அந்த பர்பஸ் இருக்கணும். லாஸ்ட் ஒன், தடைகளை உடைக்கணும். என்னப்பா தடைகளை உடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல்ல திட்டமிடுதல் அவசியம், பிளானிங். ரெண்டாவது ப்ரிப்பரேஷன், மூணாவது பிரசன்டேஷன். பிளான் பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும், பிரசன்ட் பண்ணணும். 3 R முக்கியம்னு சொல்லியிருக்கேன். ரீடிங் ஃபர்ஸ்ட், அப்புறம் ரிவைஸ், அடுத்து என்னது ரீகால். 3P முக்கியம், 3R முக்கியம். பிளானிங், ப்ரிப்பரேஷன், பிரசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 5 பில்லர் சொன்னேன், முக்கியமான பில்லர் வந்து ஒரு 5 பில்லர் சொன்னேன். எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு 5 பில்லர். ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸ், சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸ். அதுக்கப்புறம் ஆப்டிடியூடு, ஆப்டிடியூடுன்றது மேத்ஸ். அதுக்கப்புறம் ரீசனிங், ரீசனிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் லாங்குவேஜ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் இங்கிலீஷ், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தால் தமிழ் லாங்குவேஜ். அதுக்கப்புறம் லாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது கரண்ட் அஃபேர்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமானது கரண்ட் அஃபேர்ஸ். இந்த 5 ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜிகே, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட்னு சொல்லக்கூடிய மேத்ஸ், அதுக்கப்புறம் மென்டல் எபிலிட்டின்னு சொல்லக்கூடிய ரீசனிங், அதுக்கப்புறம் லாங்குவேஜ்னு சொல்லக்கூடிய போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ், அதுக்கப்புறம் லாஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இதுல கவனம் செலுத்தணும். சரி, இதுல என்ன சார், எப்படி சார் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு 5, அதுக்கு ஒரு 5 என்ன சார்னா, ஒன்னு ஸ்டடி மெட்டீரியல், ஒன்னு வந்து study material, sorry first syllabus, ஒன்னு வந்து சிலபஸ், ரெண்டாவது வந்து ஸ்டடி மெட்டீரியல், மூன்றாவது previous year question paper discussion, நான்காவது அதிகமான தேர்வுகள், அதிக அதிகமான தேர்வுகள், 5 தொடர்ந்து செய்யறது, தொடர்ந்து செய்யறது. இதுதான் தாரக மந்திரம், வெற்றியாளர்களிடம் இருக்க வேண்டிய அத்தியாவசிய குணங்கள். இதுல நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா ஏதாவது ஒரு அரசு வேலை பெற்றுடலாம், ஏதாவது ஒரு அரசு வேலை பெற்று விடலாம். இதுதாங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான முக்கியமான தூண்கள். இதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க வெற்றி பெறலாம். இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்க புத்தகத்துல இருக்கிறத, உங்க நோட்ல இருக்கிறத பார்க்கணும். ஓ, இது நம்மள சரியா இருக்கிறோமா, இதுல சரியா இருக்கிறோமா, கோல் செட் பண்ணிட்டோமா, ரெண்டாவது இன்னைக்கே செயல்பட ஆரம்பிச்சிட்டோமா, மூன்றாவது கண்டினியூவா செயல்படுறோமா. என்னைக்கோ ஒரு நாள் பேசும்போது வர்றது உத்வேகம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய அந்த உள் உணர்வு, அந்த உள் ஒளி உங்ககிட்ட ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி இருந்தா வெற்றியாளர், இல்லைன்னா ஓடி போயிருங்க, நிச்சயமா வெற்றி பெற முடியாது, நிச்சயமா வெற்றி பெற முடியாது. இது வீண் முயற்சி. நீங்க கூழுக்கும் ஆசைப்படுறீங்க, மீசைக்கும் ஆசைப்படுறீங்க. நீங்க முழுக நனைஞ்சிட்டீங்க, ஆனா முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமா அன்னைக்கு நீங்க ஜூன் 9ஆம் தேதி வருத்தப்படுவீர்கள். நான் தான் சொல்லி முடிக்கிறேன். ஸோ போதிக்கும் போது அலட்சியப்படுத்துவீர்களானால் பாதிக்கும் போது அல்லது பாதிப்பை அடையும் போது வருத்தப்படுவீர்கள்.
நான் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப நான் அசால்ட்டா இருக்கிறேன், என்னதான் சொல்லிட்டு போறேன். உன் காசு வந்து வேஸ்ட்டு, உன் நேரம் வந்து வேஸ்ட்டு, உன் உழைப்பு வந்து வேஸ்ட்டு, உன் முயற்சி வந்து வேஸ்ட்டு, உன்னுடைய இந்த இவ்வளோ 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 வேல்யூபிளான ஒரு லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு வேஸ்டா போயிடும். கடைபிடிக்காம இருக்கிறவங்களுக்கு கடைபிடிக்கிறது ஒண்ணு இறங்குனா சரியா இறங்கி பார்க்கணும், சரியா இறங்கி பார்க்கணும், இல்லை இறங்கவே கூடாது. சரியா? உடல் சரியில்லாம இருக்கிறா இருந்தாலும் சரி, உள்ளம் அவன் மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா நோஞ்சான் கூட ஜெயிப்பான். நோஞ்சானா இருக்கிறவன் கூட அந்த பந்தயத்துல ஜெயிப்பான். ஏன்னா அவனுக்கு உள்ளம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அவனோட ஸ்பிரிட் வந்து சரியா இருக்கு, அவனோட எண்ணம் வந்து சரியா இருக்கு. சரியா? தோல்வி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் தொடர்ந்து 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 பயிற்சி முயற்சி செய்துகிட்டே இருப்பான். இங்க தேவை வந்து என்ன சொன்னா ஊக்கமும் ஆக்கமும் பயிற்சியும் முயற்சியும் தான். ஊக்கம் இருக்கணும், ஆக்கம் இருக்கணும், பயிற்சி இருக்கணும், முயற்சி இருக்கணும். அது இருந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியங்கள். ஸோ இன்னைக்கு நடந்த டெஸ்ட்ல